எல்லாருக்கும் வணக்கம். robo Shankar அண்ணன் வந்து எப்படின்னா, இதுக்கு முன்னாடி இதே மாதிரி ஒரு வாட்டி ஒரு நியூஸ் வந்தது, இந்த மாதிரி அவர் சீரியஸாக இருக்காரு, இறந்துட்டாருன்னு. அப்போ வந்து நான் அந்த வீட்டுக்கு வந்தேன் அண்ணனை பார்க்க. அந்த டைம் அண்ணன் வந்து அந்த வீடியோ யூடியூப்ல வந்து வைரலாக போயிட்டு இருக்கு, robo Shankar இறந்துட்டாருன்னு சொல்லிட்டு. அதை வந்து அண்ணனே அந்த வீடியோவை பார்த்து அந்த வீடியோ கமெண்ட்லாம் போட்டுன்னு இருக்காரு, பாவம் ரெஸ்ட் இன் பீஸ்ன்னு சொல்லிட்டு அவரே போட்டு இருந்தார். ஏன்னா அப்போ வந்து ஒரு ரூமராக இருந்தது, அது வந்து இந்த மாதிரி robo Shankar இறந்துட்டாருன்னு சொல்லிட்டு. ஸோ இதை கேட்கும்போது இதுவும் அதே மாதிரி இருந்தால் நல்லா இருக்குன்ற மாதிரி தான் தோணுச்சு. பட் அதுக்கான வாய்ப்பு இல்லைன்னு போக போக தான் மனசு வந்து அது உணருது. அது கஷ்டமாக தான் இருக்கும்னு. இன்னொன்று, நடுவில் எனக்கு ஒரு ஆப்ரேஷன் ஆச்சு, பிரெயின் ஸ்ட்ரோக் வந்து. அப்போ வந்து அண்ணன் வந்து ஃபஸ்ட்டு நான் ஐசியூவில் இருக்கும்போது ரெண்டாவது ஆளாக வந்து என்னை பார்த்தாரு. அவர் தான் ஐசியூலே. நான் அவர்கிட்டயே சொல்லி இந்த மாதிரி நான் ஃபஸ்ட்டு வாட்டி பிறக்கும் போது வந்து நான் வந்து முதல்ல பார்த்தது எங்கள் அம்மானா, ரெண்டாவது வாட்டி எனக்கு ஆப்ரேஷனு ரெண்டாவது வாட்டி பிறந்து பார்க்கும்போது நான் robo Shankar அண்ணனை தான் பார்த்தேன். அதனால் இந்த மீடியாவில் வந்து எனக்கு நிறைய ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்க, எல்லாருமே ஃப்ரெண்ட்ஸாக இருக்காங்க. சொந்தம்னு சொல்லி யாருமே கிடையாது. சொந்தமாக நான் யாரையுமே பார்க்கல robo Shankar அண்ணனை தவிர. ரெண்டாயிரத்தி பன்னெண்டுல ஒரு ஷோ பண்ணும்போது அண்ணன் தான் வந்து ஆங்கராக இருந்தார். ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு மீடியாவில் இருக்க ஒரு ஆள் நான் உன் ஃபேன் பான்னு சொன்னது robo Shankar அண்ணன் தான். அதனால அவர் வந்து ரொம்ப க்ளோஸ் எங்கள் ஃபேமிலிக்கு. அது அதனால இது வந்து ஒரு மாதிரி ஹார்டாக இருக்கு மனசுக்கு, ஒரு மாதிரி கஷ்டமாக ஃபீல் தருது. வேற ஃப்ரெண்ட்ஸு இறந்தா கூட நமக்கு அந்த மாதிரி தெரியுமான்னு தெரியல. பட் இவரோட சாவு வந்து ரெண்டு நாளாக நானும் ப்ரே பண்ணே இருக்கேன், இந்த அளவுக்கு பார்த்துட்டு தான் ஆகாது தான் ஆகாது சொல்லிட்டு. பட்டு அப்படி நடக்கல. இருந்தாலும் கஷ்டமாக தான் இருக்குது. அவங்க ஃபேமிலி அண்ணி வந்து ஸ்ட்ராங்காக இருக்கணும், அது மட்டும் தான் நான் வேண்டிக்கிறேன் இப்போதைக்கு. நான் திருப்பி இப்போ அண்ணன் வந்து நம்ம வரப்போகிறது இல்லை, அதனால அண்ணி ஸ்ட்ராங்காக இருக்கணும், பாப்பாவும் வந்து ஸ்ட்ராங்காக இருக்கணும்னு சொல்லிட்டு சாமிக்கிட்ட வேண்டிக்கிறேன்.
Robo Shankar
Phone silent.
Robo சங்கருக்கு உடல்நிலை சரியில்லைன்றது எனக்கு தெரியும். பட் இப்படி ஒரு செய்தி வரும்ன்றது நான் எதிர்பார்க்காத ஒரு செய்தி. ரொம்ப சிறு வயசு. இந்த சுத்தம்னு எல்லாரும் நல்லவன் சொல்லுவாங்க, அந்த நல்லவன் சொல்லுவாங்க அவன். ஏன்னா எல்லாருக்கிட்டையும் அன்பாக தான் இருக்கும். யாருக்கிட்டையும் முறைச்சி பேசி கோவத்தில் பேசுகிறதாவே கிடையாது. ரொம்ப ஒரு அன்பான ஒரு இதயம். அவரோட நான் ரோபோ சங்கரோட விஜய் டிவியில் ஒர்க் பண்ணிட்டு இருக்கும்போது மட்டும் எங்கள் எங்களோட ஒரு படம் செஞ்ச அருள்நிதி அதில் ஹீரோ செஞ்சார். காமெடினா எக்ஸலண்ட், அந்த டைமிங் காமெடி நல்லா எப்படி இருந்தாலும் திரையுலகத்திற்கு மட்டுமல்ல சின்ன திரைக்கு ஒரு பெரிய லாஸ்.
மறைவு கேள்விப்பட்டு ரொம்பவே ரொம்ப சங்கடமாக இருக்குது. ஏன்னா எனக்கும் அவருக்கும் நிறையாவே நட்பு உண்டு. அதாவது சினிமாவுக்கு வர்றதுக்கு முன்னாடி, டிவிக்கு வர்றதுக்கு முன்னாடி அந்த மேடையில் அலுமினியத்தை பூசிட்டு எவ்வளவு கஷ்டப்பட்டு, இன்னைக்கு வந்து நிறையா சேட்டலைட்டு, நிறையா சேனல்கள், யூடியூப், இன்ஸ்டாகிராம் நிறையா இருந்தால் கூட அன்னைக்கு எதுவுமே இல்லாத காலத்தில் தன்னுடைய திறமையை மட்டும் மேடையில் வச்சு நிரூபிச்சு இன்னைக்கு எல்லாரும் மனசுலையும் இடம் பிடிச்சவர் robo Shankar. அதாவது வீட்டை கட்டிப்பார், கல்யாணத்தை பண்ணிப்பாருன்னு சொல்லுவாங்க. வீட்டையும் கட்டினார், பொண்ணுக்கு கல்யாணத்தையும் பண்ணார், பேரம்பேத்தியும் பார்த்தார்.
ஆனால் ரொம்ப சின்ன வயசு, நாற்பத்தாறு வயசு, இன்னும் நிறைய சாதனைகள் படைக்கவங்க இருக்கு. அது ஏன் இறைவன் அப்படி அழைச்சிக்கிட்டாருன்னு தெரியல. உண்மையிலே ரொம்ப மனசு கஷ்டமா இருக்கு. அவங்க மனைவிக்கும் பொண்ணுக்கும் மருமகனுக்கும் எப்படி ஆறுதல் சொல்றது தெரியல. அவங்க குடும்பத்தார் அனைவருக்கும் எனது மனமார்ந்த ஆழ்ந்த இரங்கலை தெரிவிச்சுக்கிறேன். முதல் முதலாக சினிமாவில் நடித்தது தீபாவளி படம், ரிலீஸ் படம். அது என் கூட தான் ஃபர்ஸ்ட் டைம் சினிமாவில் அவர் நடித்தார். அதே மாதிரி முதல் முதலாக எல்லா இடத்துலையும் போகும்போதெல்லாம் சொல்கிற இடத்துலலாம் வந்து எனக்கு முத முத வையாபுரம் ரெண்டாயிரம் ரூபா கொடுத்தாரு ப்ரோக்ராம் சொல்லி அப்படின்னு சொல்லி சொல்லும்பொழுது ஃபர்ஸ்ட் டைம், அதாவது நான் நம்ம மேடையில் பார்த்துட்டு ரொம்ப நல்லா பண்ணுறாரு, நிறைய இடத்துல சொல்லுவோமேன்னு சொல்லிட்டு நிறைய இடத்துல அந்த டைம்ல நான் நிறைய இடத்துல சொல்லியிருக்கேன், நிறையா ப்ரோக்ராம் பண்ணியிருக்காரு. உண்மையிலேயே அவர் ஆத்மா சாந்தி அடைய எல்லாம் வல்ல இறைவன்.
வெகு நாட்களாக என்னோட நல்ல நண்பர். ஒரு ஷோவில் நடித்தா முந்நூறுரூபா. அந்த தொடச்சதுல இந்த ஸ்கின்ல இருக்கிற எண்ணமெல்லாம் போய் ஆல்ரெடி அவருடைய இளமையிலே அவருக்கு ஒரு ஜாண்டிஸ் இருந்தது. ஸோ அது அப்படியே கண்டினியூ பண்ண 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 வயசு கூட கூட நம்ம அதுக்கு தகுந்த மாதிரி பண்ணியிருக்கோம். உடம்பை பற்றி யாராவது கவலைப்பட்டா தானே. அதனால் மரணத்தில் இருக்கிற செய்தி என்னென்னா, இந்த மாதிரி ஏதாவது கெமிக்கல் பேஸில் இருக்கவங்களும் சரி, மற்ற எல்லாரும் சரி, உடம்பை வந்து பத்திரமா பார்த்துக்க வேண்டியது ரொம்ப அவசியம். ஏன்னா நாற்பத்தாறு வயசுன்றது மரணம் அடைகிற வயசு இல்லை. இதை தவிர வேறு நாங்கள் என்ன சொல்ல போகிறோம்? அவங்க குடும்பத்தார் அனைவருக்கும் என்னுடைய ஆழ்ந்த இரங்கலை தெரிவிச்சுக்கிறேன். நன்றி.
எல்லாருக்கும் வணக்கம். ரோபோ சங்கர் சார் வந்து அமைதியாக இருந்து இன்றைக்கி தான் நாங்கள் பார்க்குறோம். எப்பவுமே அவரை சுற்றி கலகலப்பாக வச்சுட்டு இருப்பார். ஜிம்முக்கெலாம் எங்கள் கூட வந்து ஒர்க் அவுட் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா அந்த இடத்தையே வந்து ஜாலியாக்கி ஒரு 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 ஃபன் மூமெண்ட்டாக கொண்டு போய் பண்ணுவார். நேற்று எங்களுக்கு வந்து நியூஸ் கிடச்சோடனே இதுலேருந்து எப்படா நாங்கள் வெளியே வர்றது நாங்கள் யோசிக்க யோசிச்சோம். அந்த அளவுக்கு எங்களுக்கு ஒரு இறுக்கமான சூழ்நிலை. கடைசியாக வந்து எங்களோட சின்னத்திரை எலெக்ஷனுக்குலாம் அவர் வந்து நாங்கள் ஜெயிச்ச அப்புறம் அவரு ஜெயிச்ச மாதிரி நின்று எங்களுக்கெல்லாம் கட்டி பிடிச்சி முத்தம் கொடுத்து கொண்டாடினாரு. எங்கள் சங்கம் சார்பாக நாங்கள் வந்து இந்த மாதிரி ஒரு விஷயத்தில் அவருக்காக கலந்துக்கும் போது எங்களுக்கு ரொம்ப வருத்தம் அளிக்குது. ஆண்டவரை வேண்டிக்கிறோம், இதை தாங்கிக்கிற சக்தி அந்த குடும்பத்துக்கு ஆண்டவர் தான் கொடுக்கணும்.
ஸோ robo சங்கர் வந்து ஒரு இருபது வருட கால நண்பர். நாங்கள் முதல்ல ஈவெண்ட் பண்ணும்போது அவர் அப்போ சின்ன திரை வெள்ளித்திரைக்கெல்லாம் வரல. உடம்புல வந்து இந்த வெள்ளியில ஒரு மெர்க்குரி மாதிரி பூசிக்கிட்டு அது நம்மளாம் கையில தொட்டாலே அப்படியே எரியும். ஆனா அவர் வந்து குறைஞ்சது ஒரு ஒரு நாலு டு அஞ்சு மணி நேரம் அதை பூசிக்கிட்டு இந்த செஸ்ட் ரெண்டையும் மாத்தி மாத்தி ஆட்டி ஆட்டி காட்டி தான் ஈவெண்ட் பண்ணுவோம் நாங்கள் எல்லாம் ஊர் ஊரா போய். அப்படிதான் எனக்கு பழக்கம். கடைசியா மனோபாலா சாரோட டெத்தில் பார்க்கும்போது நாங்கள் பேசிட்டு வெளில வரும்போது என்கிட்ட சொல்லிட்டு இருந்தாப்ல, மாப்பிள்ள நமக்கெல்லாம் ஏதாவது ஆயிடுச்சுன்னா அப்படி கேமராலாம் வருமா அப்படி.
இப்ப இவ்வளவு கேமரா நிக்குது, பட் ரோபோ அன்னைக்கு சொல்லும் போது சி லூசு என்ன நீ இதெல்லாம் சொல்ற அப்படின்னு. இல்ல பாப்ல நல்லா சாதிச்சிட்டோம்ல, நமக்கு நாளைக்கு ஏதாவது ஆச்சுன்னா எல்லாம் வருவாங்கல்ல. இப்ப எல்லாரும் துணை முதல்வர்ல இருந்து எல் எல்லாரும் வந்து நிக்கிறாங்க. ஆனா எல்லாரும் ப்ளீஸ் உடம்ப நல்லா பாத்துக்கோங்க. எவ்வளவு ஆட்டம் போட்டாலும் ஃபைனலா இருக்க போற ஒரே இடம் இதுதான். தயவு செஞ்சு அதை என்னதான் ஜாலி பண்ணிட்டு அதை விட்டுறாதீங்க ப்ளீஸ். இன்னைக்கு நாற்பத்தி ஆறு வயசுங்கிறது வந்து எல்லாரும் அந்த ஏஜ் நீங்க மீடியாக்காரங்க மென்ஷன் பண்ண அப்புறம் தான் எல்லாருக்கும் ஷாக்கு. ஏன்னா அவரோட உருவம் வந்து பாக்குறதுக்கு நாற்பத்தி ஆறு மாதிரி இல்ல. எல்லாருமே நாற்பத்தி ஆறு தானா நாற்பத்தி ஆறு தானாங்கிறத எல்லாரோட கேள்வியும். ரோபோ சங்கர் தவறிட்டாருங்கிறத விட அவருக்கு நாற்பத்தி ஆறுல தவறிட்டாரா அப்படிங்கறத எல்லாருக்குமே. அதனால அது உடம்பு பழக்கங்கள், நம்ம என்னதான் தொழில் இருக்கலாம், செம்ம வேலை இருக்கலாம், ஷூட்டிங் இருக்கலாம், வேலை இருக்கலாம், ஆனா ப்ளீஸ் எல்லாருமே உடம்ப பாத்துக்கோங்க. இப்படி ஒரு கலைஞனை வந்து இழந்துட்டு அந்த குடும்பம் பாருங்க, அவங்களுக்கு இதுக்கப்புறம் என்ன அடுத்துங்கிறது தெரியல. ஸோ நான் வந்து திரையுலகத்துல என்ன ரொம்ப ரிக்வெஸ்ட் பண்ணி கேட்கறது என்னன்னா, அவங்க பொண்ணு ரொம்ப டேலண்டடானவங்க, நாளைக்கு ஒரு கோவை சரளாக்கா மாதிரி அவங்களுக்கு நீங்க கேரக்டர்ஸ் கொடுக்கணும். இதை பாக்குற ப்ரொடியூசர்ஸ், டைரக்டர்ஸ், ரோபோ சங்கர் போயிட்டாருங்கிற ஒரு ஏரியாவை ஃபில் பண்ண கண்டிப்பா பாண்டியம்மா இந்திரஜா ரோபோ சங்கரால தான் முடியும். ஸோ ப்ளீஸ் நாங்க ரொம்ப கையெடுத்து கேட்கறது அவங்களுக்கான வாய்ப்புகளை கொடுங்க. ரோபோ சங்கரை நம்ம அவங்களோட வடிவத்துல பார்க்கணும். நன்றி.
போன வாரம் பேசும்போது அக்டோபர் ஃபர்ஸ்ட்லேருந்து நான் கண்டிப்பாக ஜிம்முக்கு வந்துடுறேன் மாஸ்டர், என்னால் முடியல, உடம்பு வெயிட் அதிகமாகிறது எனக்கு தெரியுது, நான் வந்துடுறேன்னு சொல்லிட்டு இருந்தாங்க. ஆனால் அவங்க வரல. இப்போ நாங்கள் தேடிட்டு இங்கே இந்த கண்டிஷனை வந்து பார்ப்போம்னு நாங்கள் எதிர்பார்க்கவே இல்லை. அவங்க முடியலங்கிறது தெரிஞ்சிருக்கும் போல் இருக்கு. என்ன எங்கள் பிரதர் சொன்ன மாதிரி ஹெல்த் ரொம்ப முக்கியம். எவ்வளோதான் நம்ம ஓடி ஓடி சம்பாதிச்சாலும் எல்லாருமே ஹெல்த்துக்கு டைம் ஸ்பெண்ட் பண்ணுறது கிடையாது. பிஸ்னஸ்க்கும் பிஸி, நம்ம இன்கம்க்கும் ஓடிட்டு இருக்கிறோம். எண்ட் ஆஃப் the session நம்ம எல்லாருமே வந்து ஹெல்த்துக்காக கஷ்டப்படுறோம். கொஞ்சம் எல்லாரும் உடம்ப பார்த்துக்கோங்க. இந்த வெறும் ரோபோ பிரதருக்கு மட்டும் நான் ட்ரெயினர் கிடையாது, அவங்க ஃபேமிலிக்கே ட்ரெயினர். ஸோ அவங்க சிரிச்சு தான் இந்த குடும்பத்தை நான் பார்த்துருக்கிறேன். மொத முறை நான் அழுது அந்த குடும்பத்தை இன்னைக்கு தான் பார்க்குறேன். சின்ன விஷயமா இருந்தா கூட பெரிய கொண்டாட்டமா சிரிச்சுக்கிட்டே இருந்த குடும்பம் இப்படி ஒரு பெரிய சோகத்துல இருக்கு. இது எப்படி அவங்க வெளியில வருவாங்கன்னு கண்டிப்பா தெரியல. கடவுளை நான் எல்லாமே நல்லபடியா நடக்கணும்னு வேண்டிக்கிறேன்.
உடம்பு சரியில்லாமல் போச்சு. அதுக்கப்புறமா நாங்கள் எல்லாரும் கோவா போயிருந்தோம். அப்போது ரொம்ப மெலிந்து தான் காணப்பட்டார் அப்பா. என்னுடைய மனைவி, மகள் வந்து கூடவே இருந்தவருக்கு எல்லாம் பண்ணி கொடுத்து பணிவிடை பண்ணி பார்த்து கொண்டார்கள். இறந்ததற்கு பிறகு வந்து இதுதான் காரணம் அதுதான் காரணம் அப்படின்னு குற்றம் குறை சொல்வதில் அர்த்தமில்லை. அவருடைய நேரம் இந்த பூமியில் வாழ்வதற்கு அவருக்கு விதிக்கப்பட்டிருந்த நேரம் வாழ்ந்திருக்கிறது. அவர் இந்த பிறப்பு போதும் என்று இறைவன் முடிவெடுத்திருக்கிறார்.
அவருடைய ஆன்மா பிரிந்திருக்கிறது. அவருடைய குடும்பத்தாருக்கு என்னுடைய ஆழ்ந்த இரங்கல்கள். அவருடைய ஆன்மா சாந்தி அடையட்டும். எல்லாம் வல்ல இறைவனுடைய திருவடி நிழலில் அவரது ஆன்மா இளைப்பாறட்டும் அப்படின்னு வேண்டிக்கிறதை தவிர வேற வழி இல்லை. நல்ல ஒரு தம்பியை இழந்திருக்கிறோம். திரையுலகம் ஒரு திறமையான ஒரு நடிகரை இழந்திருக்கிறது. வேற ஒன்றும் சொல்றதுக்கு
இன்னைக்கு வந்து நம்ம எல்லாரையும் சிரிக்க வச்சு சந்தோஷமா, மனசுல என்ன ஒரு கவலை இருந்தாலும் எவ்வளவு ஸ்ட்ரெஸ் இருந்தாலும் எப்படி எல்லாம் அவங்களை சிரிக்க வைக்க முடியுமோ அந்த மாதிரி நல்ல ஒரு நகைச்சுவை கலைஞர், நல்ல மனிதர், நல்ல ஒரு நண்பர். இன்னைக்கு நம்மளெல்லாம் விட்டு போயிட்டாப்புல. ரொம்ப ரொம்ப வருத்தமா இருக்கு. இது வயசே கிடையாது அவருக்கு. எவ்வளவு உழைப்பு தெரியுமா? ஆரம்பத்துல இருந்து எனக்கு சங்கர் நல்லா தெரியும். ப்ரோக்ராம்ல இருந்து அவரோட உயரம் மிகப்பெரிய உயரத்துக்கு வந்திருக்காரு. இன்னும் உயரத்துக்கு போயிருக்கிறோம். ஆனா நம்மளை விட்டு ரொம்ப உயரத்துக்கு போயிட்டாரு.
ரோபோ அண்ணாவை வந்து அவர் வந்து ஒரு மேடையில வந்து ரோபோ வேஷம் போடுறதுல இருந்து நல்லா தெரியும். அவரோட இறப்புக்கு அதுவும் ஒரு காரணம் தான். ஏன்னா வந்து அவர் அந்த மெக்கானிக் பெயிண்டை வந்து உடம்பு ஃபுல்லா பூசுவாரு. பூசிட்டு பல வருஷம் ஸ்டேஜ் ஷோஸ் பண்ணியிருக்காரு ரோபோவா. ஸோ அதனால கூட லிவர் வந்து அவருக்கு பாதிக்கப்பட வாய்ப்பு இருக்கு அப்படின்னு அப்பவே அவருக்கு உடம்பு சரியில்லாம வந்த போதே சொன்னாங்க. பட் அதையும் தாண்டி அவர் வந்து ரொம்ப happy person, fun filled person. அவர் வாழ்க்கையை அவர் ஹாப்பியா வாழ்ந்தாரு. அதை வந்து ஓப்பன் புக்கா வச்சிருந்தாரு. எல்லா மீடியாவுக்கும் தெரியும், எல்லாருக்கும் தெரியும். அவர் இந்த வீடு கட்டினதுல இருந்து, அவரோட ஆனிவர்சரியில இருந்து, அவரோட பர்த்டேல இருந்து, அவங்க பொண்ணோட கல்யாணத்துல இருந்து எல்லாமே மீடியாவுக்கு காமிச்சு அவர் வந்து அவர் வாழ்க்கையவே வந்து மீடியா தான் அப்படின்னு இருந்தாரு. அவருக்கு ஒரே ஒரு பெரிய ஆசை இருந்தது, ஹீரோவா கூட நடிச்சிட்டாரு. ஆனா வந்து கமல் சாரோட நடிக்கணும் அப்படின்றது அவரோட பெரிய ஆசை. ரீசெண்டா பேசும்போது கூட அவர் வந்து அதை சொன்னாரு, எனக்கு ஒரு ஃப்ரேம்லயாவது அவரோட நின்னணுன்றது அந்த பெரிய ஆசை இருந்தது. ஆனா வந்து அது நடக்காம போயிடுச்சேன்றதுதான் எனக்கு ரொம்ப வருத்தம்.
மரணம் ஒரு மனிதனுக்கு சுதந்திரம். அது எப்படின்னா, ஒரு வயசாகி ஆரோக்கியமா இறந்தா அது சுதந்திரம். ஆனா இந்த மாதிரி ஒரு நாற்பத்தி ஆறு வயசுல ஒரு நல்ல உயரத்துல இருக்கக்கூடிய எல்லா மக்களுக்கும் பிடிச்ச ஒரு கலைஞனா இருக்கிற டைம்ல வரக்கூடிய மரணம் விபத்துக்கு சமமானது. இங்க இத சொல்லியே ஆகணும், அந்த விபத்து அவரால் தான் ஏற்படுத்திக்கிட்டது.
நம்ம உடம்ப நம்ம மனசை பாதுகாக்க வேண்டியது நம்ம கிட்ட தான் இருக்கு. அந்த குடும்பம் அவருக்காக எவ்வளவோ கஷ்டப்பட்டிருக்கு. என் சொந்தம் தான் எனக்கு ரோபோ சங்கர். நான் மதுரை மாவட்டம், அவரு மதுரை மாவட்டம் தான். ரெண்டாயிரத்தி ஒண்ணுல இருந்து நாங்க மேடையில அவரு ஒரு ரோபோ நடன கலைஞரா வருவாரு. நான் சில பாடல்களுக்கு ஆடி இருக்கேன். அப்ப இருந்து எனக்கு தெரியும், ஒரு கடுமையான உழைப்பாளி. மிமிக்ரி அவரை மாதிரி யாரும் பண்ண முடியாது. முக்கியமா எங்க அண்ணன் விஜயகாந்த் மாதிரி பேசும்போது அங்க இருக்கிற அரங்கமே ஒரு மாதிரி ஆயிடும். கலைஞர்கள்ல நகைச்சுவை கலைஞர்களுக்குன்னு ஒரு தனி இடம் உண்டு. ஏன்னா ஒவ்வொரு நாளும் மக்கள் தன்னுடைய வேலையை முடிச்சு நைட்டு தூங்குறதுக்கு முன்னாடி ஏதாவது ஒரு காமெடியை பார்த்துட்டு தான் இன்னைக்கு தூங்குறாங்க. அப்படி பல காமெடிகளை பார்க்கும்போது விவேக் அவர்களுடைய மரணம், ரோபோ சங்கருடைய மரணம், இதெல்லாம் வந்து ரொம்ப ஈடுகட்ட முடியாத ஒரு மரணம். இந்த மரணம் நம்ம மற்ற மக்களுக்கு என்ன சொல்லுது அப்படின்னா, அது முக்கியமா அளவுக்கு அதிகமா குடிக்கிறவங்களுக்கும் உடம்ப பாதுகாக்காதவங்களுக்கும் இது ஞாபகப்படுத்துது. அப்படித்தான் நம்ம எடுத்துக்கணும்.
மனசு ரொம்ப கஷ்டமா இருக்கு. ரொம்ப கஷ்டப்பட்டு இந்த இடத்த அடைஞ்சு அடைஞ்ச ஒரு அண்ணன் மதுரையில ஆரம்பிச்சு அகனியால ஆரம்பிச்சு அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா சின்னத்திரை மூலமா இன்னைக்கு வண்ணத்திரை வரைக்கும் வந்து உலக தமிழர்கள் மத்தியில எல்லார் மனசுலையும் நீங்காத இடம் பிடிச்ச அண்ணனுடைய மறைவு கலை உலகத்திற்கும் தமிழ் மண்ணுக்கும் மிகப்பெரிய மறைவாக வார்த்தை வரல. எல்லாருமே குடியை நிப்பாட்டணும் அப்படின்னு நான் வேண்டிக்கிறேன் நான். ஏன்னா குடியினால இன்னைக்கு அந்த குடும்பம் இழந்து நிற்கிறது ஒரு மிகப்பெரிய ஒரு மனிதனை சந்தோஷமா வாழ வேண்டிய நேரம் இது வந்து இப்பதான் பேரன் பிறந்திருக்கிறான், அவனை தூக்கி கொஞ்ச வேண்டிய நேரம். இந்த நேரத்துல அண்ணனுடைய மறைவு வந்து வார்த்தையில சொல்ல முடியல. என்னுடைய ஆழ்ந்த அனுதாபங்களை தெரிவிச்சுக்கிறேன். அண்ணனுடைய மறைவை ஒரு பாடமா எடுத்துக்கிறீங்க. குடியே லைஃபா இருக்கிறவங்க. நானும் ஒரு காலத்துல குடிச்சிட்டு இருந்தவன் தான். நானும் இப்ப நிப்பாட்டி என் குடும்ப நன்மைக்காக நான் வந்து இப்போ அமைதியாக இருந்து இருக்கிறேன். அதே மாதிரி நமக்கு நம்மளுக்கு பின்னாடி நம்ம குடும்பத்துக்கு நம்ம தான் அப்படின்னு நினைக்கிறவங்க எல்லாருமே தயவு செய்து குடியை குறைச்சிக்கோங்க அப்படின்ற வேலையை நான் கேட்டுக்கிறேன். இதனால நம்ம கலை உலகத்துல இருக்கிற எல்லாருமே தெரிஞ்சுக்க வேண்டிய ஒரு விஷயம். ஆழ்ந்த இரங்கலை தெரிவிச்சுக்கிறேன் அண்ணனுக்கு, அண்ணன் குடும்பத்தாருக்கு இரங்கலை தெரிவிச்சுக்கிறேன். ஒரு மறக்க முடியாத விஷயம். அம்மாவோட பாசத்தை தெரிஞ்சுக்க சில மாசம், அண்ணன் தம்பி பாசத்தை புரிஞ்சுக்க சில வருஷம்.
சொந்தத்தோட பாசத்தை தெரிஞ்சுக்க சில கஷ்டம், கூட்டாளி பாசத்தை தெரிஞ்சுக்க பல நஷ்டம். அவரவர் பாசத்தை அப்பப்போ புரிஞ்சுப்ப, அப்பனோட பாசத்தை அப்பனாகி தெரிஞ்சுப்ப. வேர்வைய தாய்ப்பாலா கொடுப்பவன் அப்பனடா, கோபத்துல பாசத்தை காட்டுறவன் அப்பனடா. இப்ப சொன்ன எல்லாமே வார்த்தை இல்ல தெரிஞ்சுக்க, அப்ப வாழ்க்கை இல்ல புரிஞ்சுக்க. இந்த பிள்ளைங்க மட்டும் இல்ல, அப்பன்களும் தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறத நேரத்தை வலியுறுத்திக்கிறேன். நம்மளுக்கு பின்னாடி குடும்பம் இருக்கு, அவங்களுக்காக நம்ம வந்து சில விஷயங்களை ஒதுக்கித்தான் ஆகணுங்கிற ஒரு சூழ்நிலை வரும்போது நம்ம கண்டிப்பா ஒதுக்கணும். நம்ம உடல்நிலையை நம்ம தான் பார்த்துக்கணும். ஆழ்ந்த இரங்கல் அண்ணன் குடும்பத்துக்கு.
மிக அற்புதமான கலைஞனை நம்ம இழந்திருக்கிறோம். ஒரு மிக சிறந்த மனிதாபிமானி, ஒரு நல்ல ப்ரொடியூசர், டைரக்டர், டைரக்டர் ஆக்டர், ரொம்ப கோஆப்ரேட் பண்ணுவார். ஒரு அற்புதமான ஒரு குடும்பம், மனைவி மகனும் அவ்வளவு பேரன்பானவங்க. எல்லாத்தையும் இழந்துட்டு எல்லாத்தையும் விட்டுட்டு போயிட்டாரு. ரொம்ப வருத்தமா இருக்கு. இதே வீட்டில் இதே இந்த இடத்துல வச்சு நான் ஒரு ஆட் ஃபிலிமோட ஷூட் பண்ணேன். என்னுடைய படங்கள்ல பண்ணியிருக்காரு. நடுவில் வந்து ஒரு துபாய் போனவங்க கூட மிகச்சிறந்த டயட்ல அழகா எதுவுமே சாப்பிட மாட்டேங்கன்னு சொல்லிட்டு ரொம்ப பர்ஃபெக்டா இருந்தாரு. சரி, உடம்பு சரியாயிடுச்சு, மீண்டு வந்துருவார் நிச்சயமா நம்பிட்டு இருந்தோம் எல்லாருமே. பட் திடீர்னு ஏதோ ஒரு உடல்நல ஏதோ ஒரு பிரச்சனை வந்து இந்த மாதிரி ஆயிடுச்சு. மிகப்பெரிய ஷாக் எங்களுக்கு எல்லாமே. ஏன்னா ரொம்ப டவுன் டு எர்த் பழகக்கூடிய ஆளு, அவ்வளவு அன்பாகவும் அவ்வளவு மரியாதையாகவும் நடக்க தெரிஞ்ச ஒரு அருமையான மனிதர் அவர். நிறைய ஏராளமான பொருளாதார சிக்கல்கள் இருந்தாலும் அதெல்லாம் தாண்டி மகளுக்கு ஒரு பிரமாதமான கல்யாணத்தை பண்ணி எல்லாமே ரொம்ப நல்லா வந்திருந்த நேரம், குழந்தைகள்லாம் பிறந்த நேரம். பேரிழப்பு குடும்பத்துக்கு கண்டிப்பா அந்த குடும்பத்தோட நாங்கள் எல்லாரும் உறுதுணையா இருப்போம்.
ரொம்ப கஷ்டமா இருக்கு. இது எப்படி ஏத்துக்கிறதுனே எனக்கு தெரியல. கனவு மாதிரி தான் இருக்கு. ஹாஸ்பிட்டல்ல அட்மிட் பண்ணிருக்கேன்னு சொல்லியிருக்காங்க. நான் கூட ஃபேக்குன்னு தான் நினைச்சேன். ஆனா நியூஸ்ல எல்லாமே பார்க்கும்போது தான் உண்மைன்னு தெரிஞ்சது. ரொம்ப கஷ்டமா இருக்கு. ரொம்ப நல்ல மனுஷர் அவரு, robo shankar. என்னோட பர்த்டே சர்ப்ரைஸா வந்து ஹாப்பியா கொண்டாடிட்டு இருந்தோம். அவர் மாதிரி யாருமே வரமாட்டாங்க சீரியஸா. ஒரு ஈகோ இல்லாம அவ்வளோ ஃப்ரெண்ட்லியா பழகுனாரு. சீரியஸாவே இது ஒரு சினிமாக்கு ரொம்ப இழப்பு தான் நிஜமாவே. ஸோ அவருடைய ஆத்மா சாந்தி அடையணும். மனப்பூர்வமா இது பண்ணிக்கிறேன்.